Sun farms Tamil YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான இரண்டு கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பயிலும் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ வந்து முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு கிடாரி கன்றுகளுமே பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு தரமான கிடாரி கன்றுகள்ங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. பல் போடாத கிடாரி கன்றுகள்ங்க. சுழி சுத்தங்க, நல்ல ஒரு அருமையான கன்றுகள்ங்க. சினை ஊசி போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 30லேருந்து ஒரு 35 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. இன்னும் வந்து சினைக்கு உறுதி இல்லைங்க. ஆனால் ஒரு 30லேருந்து 35 நாட்கள் ஆயிடுச்சுங்க. ஆனால் இது வரைக்கும் இடப்பட்ட நாளில் எதுவும் வந்து சினை பருவத்துக்காக எதுவுமே வரலிங்க. ஒன்று பார்த்துட்டிங்கன்னா Gir கிராஸுங்க. இன்னொன்று வந்து கிர்லேயே வந்து காப்பரின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஒரு பிளாக்கில் வரக்கூடிய கிர்ருங்க. அதில் வந்து மிக்ஸ் ஆகிருக்குதுங்க. ரெண்டுமே வந்து நல்ல தரமான கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டு கிடாரி கன்றுகளுக்குமே வந்து காம்புகள்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு மடியால் சுத்தம் இருக்குதுங்க. நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற கிடாரி கன்றுகள்ங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இந்த இரண்டு கிடாரிகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இரண்டு கிடாரிகளோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டு கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுமே வந்து கிர்ரில் கிராஸான கிடாரி கன்றுகள் தாங்க. வளர்ப்புக்கு ஏற்றதுங்க. இன்னும் பல் போடலைங்க. ரெண்டுமே வந்து பருவத்துக்கு வந்து சினையூசி போட்டாங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.